இன்னைக்கு TNPSC group four தமிழில் டென்த்து ஸ்டாண்டர்ட் பாடல் ஆசிரியர் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அன்னை மொழியே. அன்னை மொழியே பாடலுடைய ஆசிரியர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் என்னன்னா துரை மாணிக்கம். காற்றே வா. காற்றே வா என்ற கவிதை எழுதியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் இந்தியா, சுதேசமித்திரன் ஆகிய இதழ்களின் ஆசிரியர். இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய வினா, நல்லா படிச்சுக்குங்க. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை எழுதினவங்க யாருன்னா நப்பூதனார். இந்த பாடல் வந்து நூற்றி மூன்று அடிகள் கொண்டது. இந்நூல் ஆசிரியர் பாவால் ஆனது. காசிகாண்டம். காசிகாண்டம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா அதிவீரராம பாண்டியர். அவருடைய பட்ட பெயர் என்னன்னா சீவல சீவலமாறன். நெக்ஸ்ட் மலைபடுகடாம். மலைபடுகடாம் நூலை எழுதினவர் யாருன்னா பெருங்கௌசிகனார். இது வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள் கொண்டது. மலைப்படுகடாமுடைய இன்னொரு பெயர் என்னன்னா கூத்தராற்றுப்படை. பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி எழுதுனது யாருன்னா குலசேகர ஆழ்வார். இவர் வாழ்ந்த காலம் வந்து எட்டாம் நூற்றாண்டு. பரிபாடல். பரிபாடலுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, ஓங்கு பரிபாடல். இந்நூலை எழுதியவர் யாருன்னா கீரந்தையார். இந்த பாடலை எழுதுனது யாருன்னா கீரந்தையார். நீதி வெண்பா. நீதி வெண்பாவை எழுதுனது யாருன்னா காப்பா செய்குத்தம்பி பாவலர். இவருக்கு சதாவதானி என்ற பெயர் இருக்கு. ஏன் இந்த பேர் அவருக்கு வந்ததுன்னா ஒரே நேரத்தில் நூறு செயல்கள் வந்து இவர் செய்வார். அதனால் இவருக்கு ஒரு பட்ட பெயர்னா சதாவதானி. அதாவது சதாவதானம்ன்றது இவருடைய ப சிறப்பு பெயர். திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தை எழுதுனது யாருன்னா பரஞ்சோதி முனிவர். யார் எழுதுனது? பரஞ்சோதி முனிவர். இன் இந்த பாடல் வந்து மூன்று காண்டம் அறுபத்தி நாலு படலங்கள் கொண்டது. ஏர் புதிதா. ஏர் புதிதா என்ற பாடலை எழுதுனது யாருன்னா கூப்பா ராசகோபாலன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் பிறந்திருக்காரு. இவர் வாழ்ந்த ஊர் கும்பகோணம். கால கணிதம் என்ற பாடலை எழுதுனது யாருன்னா கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்களின் இயற்பெயர் முத்தையா. இவர் எழுதின சேரமான் காதலி என்ற நூலுக்காக இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது. தேம்பாவணி. தேம்பாவணி எழுதுனது யாருன்னா வீரமாமுனிவர் அவர்கள். இந்நூல் வந்து மூன்று காண்டம் முப்பத்தி ஆறு படலம் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்கள் கொண்டது.
நெக்ஸ்ட்டு சித்தாளு. சித்தாளு பாடலை எழுதுனது யாருன்னா நாகூர் ரூமி. இவரோட இயற்பெயர் என்னன்னா முகமது ரஃபி. இவர் வந்து தஞ்சையில் பிறந்திருக்காரு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஜெயிக்கலாம்ன்ற சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.